வழக்கறிஞர், இந்தியாவின் அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய ஏ ஆர் எல் சுந்தரேசன் அவர்கள் மற்றும் அவர்கள் குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகாலயபட்ச அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் நகர விடுதியில் உள்ள புதிய லிப்ட் நகரத்தாரின் பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் ராமேஸ்வரம் நகர விடுதி டிரஸ்டின் செயலாளர் தேவகோட்டை திரு எஸ் காசி செட்டியார் அவர்கள் பொற்கரங்களால் தொடங்கு தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். காசி நகரச்சத்திரத்தின் துணைத் தலைவர், காசி நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் துணைத் தலைவர் அண்ணன் திரு பி எல் எம் முத்தையா அவர்களும், ஆட்சி வந்தாட்சி திரு பழனியப்பன் அண்ணன் அவர்களும் மற்றும் எழுபத்தாறு நகரத்தார் பெருமக்கள் முன்னிலையிலே இந்த லிப்டை பயன்பாட்டிற்கு கொண்டு வர இருக்கின்றோம் என்பதை மிக பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். கலந்து கொண்ட அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று தரல ராமநாத சுவாமியையும் பர்வதம் பர்வதவர்தினி அம்பாளையும் வணங்கி பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
முதல்ல இந்த தட்டோட நீங்க மூணு பேர் போங்க, போயிட்டு மேல போயிட்டு வாங்க. மூணு பேர் போங்க, லிஃப்ட்.
அப்படி.